திருமணம் ஆனவர்களோ ஆகாதவர்களோ யாராக இருந்தாலும் அவர்கள் பயப்பட வேண்டிய தேவையே இனி இல்லை. தனது இந்த வீடியோ மூலமாக உங்களுக்கு மிகப்பெரிய நன்மை கிடைக்க இருக்கிறது. இந்த வீடியோவானது உங்களுக்கு லாபத்தை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். தவறான பழக்கங்கள் காரணமாக இது ஏற்படுகின்றது அல்லது ஏதாவது நோய் காரணமாக உங்களினுடைய உடலின் சக்தி குறைந்திருக்கலாம். எங்களுடைய மருந்தை சாப்பிட்டால், நாங்கள் தயாரித்திருக்கக்கூடிய இந்த மருந்தை நீங்கள் உட்கொண்டால் இது 100% ஆயுர்வேதமாகும். அது மட்டுமல்லாமல் இதில் பலவிதமான இயற்கையான மூலிகைகள் சேர்க்கப்பட்டிருக்கின்றன. உங்களுக்கு இருக்கக்கூடிய ஆண்மை தீர்வு காணும் விதமாக இந்த மருந்து தயாரிக்கப்பட்டிருக்கின்றது. இந்த மருந்து மிகவும் சிறப்பான ஒன்றாகும். மகாராஜாக்கள் மகாராணிகளை சந்தோஷமாக வைத்திருப்பதற்காக பயன்படுத்திய மூலிகைகளை தேடிப்பிடித்து நாங்கள் இதனை உருவாக்கல் செய்ய வேண்டியது. உங்களுக்கு முன்னால் கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய எண்ணை அழைத்து வீட்டில் இருந்தபடியே நீங்கள் மருந்தை வாங்கிக் கொள்ளலாம். எனது சகோதரர்களே, இந்த மருந்தை வாங்குவதற்கு தயக்கப்படுபவர்கள், கூச்சப்படுபவர்கள், அவர்களுக்கு சொல்கின்றேன், இதை வாங்குவதற்கு தயக்கப்பட தேவையே இல்லை. நீங்கள் எங்கு கால் செய்தாலும், எந்த இடத்தில் கால் செய்தாலும் நீங்கள் இந்த மருந்தை ஆர்டர் செய்ய வேண்டும். இது உங்களுடைய வீட்டிற்கு பத்திரமாக வந்து சேர்ந்துவிடும், ரகசியமாக வந்து சேர்ந்துவிடும். நீங்கள் தயக்கப்பட தேவையே இல்லை. இந்த நோய் என்பது எப்படிப்பட்டது என்றால் உங்கள் வாழ்க்கையையே அழிக்கக்கூடியதாகும். இந்த மருந்தை முழுமையாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இந்த மருந்தினுடைய பயனை நீங்கள் பெறுங்கள்.
அஸ்ஸலாம் அலைக்கும். என் பேரு ஷப்னம். பல நாட்களாவே என் கணவர் என் கிட்ட கூட வராம இருந்தாரு. அவர் என்கிட்டேந்து விலகியே இருந்தாரு. ரொம்ப பிரச்சனையாவே காணப்பட்டாரு. அவர் பிரச்சனையை என்னால பார்க்க முடியல. அப்பதான் ஒரு நாள் எனக்கு லிவ் மஸ்டாங் கேப்சூலை பத்தி தெரிய வந்தது. நான் தினமும் ராத்திரி அவருக்கு பாலோடு கூடவே ஒரு கேப்சூல் கொடுக்க ஆரம்பிச்சேன். அப்புறம் என்ன, சில நாட்களிலேயே எங்களிடையே இருந்த இடைவெளி குறைஞ்சிடுச்சு. இப்ப நாங்க ரொம்ப சந்தோஷமா இருக்கோம். யாருடைய ஹஸ்பண்ட்காவது இந்த மாதிரி ப்ராப்ளம் இருந்தா அவங்க எல்லாருக்கும் என்னுடைய யோசனை இதுதான். லிவ் மஸ்டாங் பவர் பூஸ்டர் கேப்சூலை பயன்படுத்தி உங்க பிரச்சனையை முடிவுக்கு கொண்டு வாங்க.
சோ மேம், உங்க ஹஸ்பண்ட் இதை எப்போந்து யூஸ் பண்றாங்க?
மேம், ஒரு 6 மாசம் இருக்குங்க யூஸ் பண்ணி இந்த மெடிசன். இப்பெல்லாம் அவங்களே பார்த்து அவங்க ஷாக் ஆயிடுறாங்க. முதல்ல எல்லாம் உடனே தூங்கிடுவாங்க. ஆனா இப்போ ரொம்பவே ஆக்டிவா இருக்காங்க. அப்புறம் டயர்டும் ஆகுறதில்ல.
சோ மேம், இதோட எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருக்கு, ரிசல்ட் எப்படி இருக்குன்னு சொல்ல முடியுமா எங்களுக்கு?
எஸ் மேம், நான் ரொம்பவே சந்தோஷமா இருக்கேன். அப்புறம் எங்களோட ரிலேஷன்ஷிப்பும் நல்லா இருக்கு. அப்புறம் முதல்ல மாதிரி எந்த ப்ராப்ளமும் கிடையாது. அப்புறம் தினமே ஏதாவது சர்ப்ரைசிங்கா நடக்குது.
சோ மேம், நம்ம நேயர்களுக்கு ஏதாவது சொல்ல விரும்புறீங்களா?
ஆமா மேம், நீங்களும் உங்க லைஃப்ல சந்தோஷமா இருக்கணும்னா லிவ் மஸ்டாங்க கண்டிப்பா வாங்குங்க. நிஜமா சொல்றேன், உங்க இளமை திரும்ப வந்துரும்.
Thank you so much ma'am.
Thank you.